பிடியதன் உருவமை குழம்பிக்கு கரியோடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் நவம்பர் மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அந்த வகையிலே மேசராசிக்கு மேசராசி முதல் மீன வரையும் பன்னெண்டு ராசிக்குரிய மா கார்த்திகை மாதத்துக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். நெருப்பு ராசி, நெருப்பு பற்றியது. ஜோதியே சுடரே சூழலி விளக்கே பனமலை முடந்தை பாதியே பரணே பால்கொள் வெந்நீற்றால் பங்கையத்தைனும் ஆளறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறை நிறைமலர் குருந்த மேவே சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் ஆதெந்துவு என்று அருளாயே. கன்னி ராசி காலபுருஷனுக்கு கன்னி ஆறு, காலபுருஷனுக்கு கன்னி ஆறு. எண்ணி எண்ணி பார்ப்பதில் கன்னியை மிஞ்ச முடியாது. எண்ணி எண்ணி பார்த்து செலவழிக்கிறதுல கன்னியை மிஞ்ச முடியாது. எண்ணி எண்ணி பார்த்து வேலை செய்யறதுல கன்னியை மிஞ்ச முடியாது. எண்ணி எண்ணி எழுதி வைக்கிறதுல கன்னியை மிஞ்ச முடியாது. கன்னி ராசிக்கு அவ்வளவு ஆராய்ச்சி, கன்னி ராசிக்கு ஆராய்ச்சி அறிவு அதிகம், கன்னி ராசிக்கு பாசம் அதிகம், கன்னி ராசிக்கு வேகம் அதிகம், கன்னி ராசிக்கு வெளிநாட்டு போகிறதுக்கான மோகம் அதிகம், சாதிப்பு தன்மை அதிகம், சகிப்புத்தன்மையும் அதிகம். சாதிக்கணும் சாதிக்கணும்னு நினைத்தா சாதிக்க சகிப்புத்தன்மை இருந்தால் தான் சாதிக்க முடியும். பொறுமையோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு இடத்துக்கு நம்ம போயிடுவோம். பொறுமை இல்லாவிட்டால் அந்த இடத்த நம்ம அடைய முடியாது. வேகத்தினாலேயோ கோபத்தினாலேயோ தாகத்தினாலேயோ ஒரு இடத்தை நம்ம அடைய முடியாது. ஆனால் கண்டிப்பாக பொறுமையாக இருப்பதற்கு, பொறுமையாக இருந்து ஒரு இடத்தை நம்ம அடைவதற்கு, ஒரு இலக்கை அடைவதற்கு அது ஒரு வெற்றியை கொடுக்கும். அந்த வகையிலே கன்னிராசியில் தான் கார்த்திகை மாதம் பிறக்கிறது, உங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கிறது. அப்போ கன்னி ராசி சித்திரை நட்சத்திரத்தில் உங்கள் ராசிநாதன் அங்கே இருக்கிறார். அப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய உத்தரம் ஹஸ்தம் சித்திரை மூணு நட்சத்திரமே குருச்சந்திர யோகம் குருமங்கள யோகம் தான். கன்னி ராசிக்கு குருச்சந்திர யோகம் குருமங்கள யோகம் தான். அப்படிப்பட்ட யோக நிலையில் கன்னிராசி நேயர்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக கன்னி உங்களுக்கு அனைத்து வகையிலையும் இந்த மாதம் ஒரு பத்து பதினஞ்சு தேதி வரை கிட்டத்தட்ட விருச்சகத்தில் புதன் எடுத்து பதினஞ்சு இருபது நாள் இருக்கார். உங்கள் ராசிக்கு மூணில் இருக்கார். உங்கள் ராசிக்கு மூணில் இருக்கார், ராசிக்கு ரெண்டில் இருக்கார். ரெண்டில் முக்கியமானவர் இருக்காருங்க. ரெண்டில் முக்கியமான ஒரு சுக்கிரன் இருக்காருங்க. சுக்கிரன் அக அகலமானவர். எல்லா வகையிலும் சிறப்புகள், எல்லா வகையிலும் நன்மைகள், எல்லா வகையிலும் பெருமைகள், எல்லா வகையிலையும் உயர்வை கொடுக்கக்கூடியவர் தான் உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய சுக்கிரன்.
அடுத்த மூணில் தான் சூரியன் செவ்வாய், உங்கள் ராசிநாதன் வக்கரத்தில் இருக்கிறார். அதுவும் இருபதாம் தேதி வரையும் தான். முயற்சி, வெற்றி, படிப்பு சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்டது, இம்போர்ட் சம்மந்தப்பட்டது, எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, ஃபண்டு சம்மந்தப்பட்டது, பேங்க் சம்மந்தப்பட்டது, IT company சம்மந்தப்பட்டது, I T department, income tax come income tax சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் நீங்கள் உங்கள் கன்னிராசிக்காரவங்களுக்கு கடந்து வந்த பாதை மிகவும் கற்களான பாதை, கடந்து வந்த பாதை மிக மிக முட்களான பாதை. ஆனால் இனிமேல் கற் கடந்து வந்த பாதை கல்லாக இருந்தது கனியாக மாறும், முள்ளாக இருந்தது மலராக மாறும். அப்படிப்பட்ட தன்மை எதை வைத்து, எந்த சப்போர்ட்டில்? உங்கள் தசாபத்தியை வச்சு, உங்கள் தசாபத்தியை வச்சு. அப்போ உங்கள் தசாபத்தியை வச்சு பண்ணும்போது நிச்சயமாக அதில் ஒரு நல்ல உயர்வு கொடுக்கக்கூடியது இருக்கும் கன்னி ராசிக்கு. ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு கடந்த காலத்தில் குரு அஞ்சாம் இடத்தை பார்த்தார். உங்கள் ராசிக்கு குரு உங்கள் ராசிக்கு ஒம்பதுல இருந்தார். அப்போ உங்களுக்கு பாக்கியத்தில் இருந்து இப்போ வந்து இப்போ பாருங்க, உங்கள் உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக லாபத்தில் இருக்கார், உச்சத்தில் இருக்கார். கன்னி ராசிக்கு பதினொன்றுல தாங்க இருக்கார். அதுக்கடுத்து பத்துக்கு போப்பாரு. அப்படி இருந்து உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். மெயினானது திங்கிங்கில் கன்னிராசிக்காரவங்க குடுக்கல் வாங்கல கவனமாக மட்டும் இருந்துக்கங்க. மீதி எல்லாத்தையும் நீங்கள் சிரமம் இல்லாமல் ட்ரைவ் பண்ணிகிட்டே இருங்க. அந்த ட்ராக்கை நீங்கள் போய் கடந்து போய்கிட்டே இருக்கலாம். போயிடுச்சு. என்னென்ன கஷ்டம், என்னென்ன அசிங்கம், என்னென்ன மரியாதை இல்லையோ எல்லாம் போய் இப்போ நல்ல லெவலுக்கு வந்துட்டுருக்குறீங்க, நல்ல லெவலுக்கு வந்துருக்குறீங்க. அப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் பாருங்கள், உங்களுக்கு கன்னி ராசிக்கு இந்த மா மூணில் முயற்சி, வெற்றி, சகோதரன், குழந்தை பாக்கியம், திருமணம், வைபவங்கள், மங்கள காரியங்கள், வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. எல்லா காலங்களிலும் நடக்காதுங்க. ஏதாவது ஒரு டைம் உங்கள் தசாபுத்தி வரணும். அந்த பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு ரெண்டு பேர்த்துக்கு வரணும்னாலும் நம்ம எண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாட்டுக்கு இருக்க வேண்டியதான். ஆனால் என்ன செய்யணும்? ஒரே யாராவது ஒரு ஆளுக்கு வந்தால் போதும். அப்படி யாராவது ஒரு ஆளுக்கு வரும்போது நிச்சயமாக நமக்கு அது என்ன செய்யும்? ஒரு நல்ல நன்மையை கொடுக்கும். அந்த பெண்ணு நமக்கு பிடிச்சிக்கிடுச்சு, அந்த மாப்பிள்ளை நமக்கு பிடிச்சிக்கிடுச்சு, அப்போ செய்யறதுக்கு நீங்கள் எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கிறணும். ஒருத்தருக்கு மட்டும் வந்தால் போதும். குருபலங்கிறது இருவருக்கும் வேண்டிய அவசியம் இல்லை. மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிக்குதா, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிக்குதா, பத்து பொருத்தத்தை விட கட்ட பொருத்தத்தை விட இந்த பொருத்தம் தான் முக்கியம், இந்த பொருத்தம் தான் முக்கியம். அந்த வகையில் கன்னிராசி நேயர்களுக்கு உங்களுக்கு பாருங்கள், கன்னி என்ன குடும்பத்தில் கொஞ்சம் கவனம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உபயராசி நான்கு ராசிக்காரங்களும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உபயராசி நான்கு ராசிக்காரங்களும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்தெந்த வகையில்? முதல்ல நண்பர்கள், முதல்ல குடும்பம், தன் மனைவி, தன் மக்கள், குழந்தைகள், படிப்பு, தொழில், பொருளாதாரம், குடும்பஸ்தானம், தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு மிக மிக அவசியமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை. இந்த நாலு ராசியும் விட்டு கொடுக்கல ரொம்ப சிரமம். இந்த நாலு ராசியும் விட்டு கொடுக்கணும். அப்படி விட்டு கொடுக்க விட்டு விட்டு கொடுத்து பாருங்க, கெட்டு போகிறதுன்னு நம்ம எத்தனையோ தடவை சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு ஏன்னா சந்திரன் சனி உங்கள் ராசி இப்போ இந்த அந்த அந்த டைம் தான் மாசப்பிறப்பு அன்னைக்கு சந்திரன் சனி. அப்போ சந்திரன் சனிங்கிறது எப்படிப்பட்டவங்க உங்களுக்கு தெரியும். அதனால் கன்னிராசி நேயர்களுக்கு மேற்கொண்ட எல்லா தொழிலையும் பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கிட்டா அடுத்து நீங்கள் பார்க்கறது கண்டிப்பாக டெக்ஸ்டைல்ஸு, கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டு, இல்லை லைன் சூப்பர் மார்க்கெட்டு, எந்த சூப்பர் மார்க்கெட்டு எந்த பேர் வச்சாலும் சரி, அப்படி வச்சு கொண்டு வந்தால் நிச்சயமாக இந்த கன்னிராசி உங்களுக்கு அளவற்ற செல்வத்தை கொடுக்கும் என்பதில் நம் மாற்று கருத்து அல்ல. அடுத்து நாம் என்ன வழிபடணும்? லட்சுமி நரசிம்மர், யோக நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர், யோக நரசிம்மர், இப்படிப்பட்ட வழிபாடுகளை பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த தடையெல்லாம் நீங்கும். தடையெல்லாம் நீங்கும். ஏற்றி நூற்றி எட்டு ஏலக்காய் மாலை வாங்குங்க, நல்ல மாலையை கொறுத்து போடுங்க, பன்னெண்டு பிரதர்சனம் சுற்றுங்க, ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்ற வேண்டாம், ஒரு விளக்காது போடுங்க. அதாவது கொஞ்சம் கொண்டு போய் கர்ப்பக்கிர கற்ப கர்ப்பக்கிரகத்தில் போய் எரியும்ல, சுவாமி இருக்கிற இடத்துல எரியும்ல, அங்கே போய் நீங்கள் அந்த நெய்யை ஊற்றிட்டிங்கன்னா அது சரியாக போயிடும். அப்போ அப்படி நெய்யை ஊற்றிட்டிங்கன்னா அப்போ நீங்கள் போய் விளக்கெல்லாம் இந்த காலத்தில் ஏற்றுறதில்ல, பெரும்பாலும் விளக்கெல்லாம் இங்கே ஏற்ற மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக கர்ப்பஸ்தானத்தில் போய் நெய்யை ஊற்றிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, கன்னிராசிக்கு கடல் கடந்து போகணும், அம்மா அப்பா நல்லா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும், வரக்கூடிய எதிர்காலம் நல்லா இருக்கணும், சொத்து சுகம் இருக்கணும், இதுதான் கேட்க போகிறீங்க. வேற என்ன உங்களுக்கு வேணும்? ஆசைப்படாதவர், நான் தான் சொன்னல, ஆசைப்படாதால் நீங்கள் தான். அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய மாசமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.